குழித்துறை அருகே கனிமவள லாரி மோதி பேரூராட்சி ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள குமாரபுரம் சரல்விளை பகுதியைச் சேர்ந்தவர் எட்வின் ஜோஸ், வயது 41. இவர் குமாரபுரம் பேரூராட்சியில் டிரைவராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி எட்வின் ஜோஸ் குழித்துறையில் இருந்து களியக்காவிளை நோக்கி தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது குழித்துறை அருகேயுள்ள கல்லுக்கட்டி பகுதியில் வந்தபோது, அந்த வழியாக அதிவேகமாக வந்த கனிமவள லாரி ஒன்று திடீரென எட்வின் ஜோஸின் மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. இதில் தூக்கி வீசப்பட்ட எட்வின் ஜோஸ் தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி நேற்று பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திய லாரி டிரைவரை தேடி வருகின்றனர்.